ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel Veeru Vision. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேரை உயிரோடு எரித்த ஒரு தீவை பற்றி தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை பதினாறாம் நூற்றாண்டில் நடந்த கதைன்னு சொல்கிறாங்க. இந்த தீவில் இப்போ வரைக்கும் ஆள் நடமாட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சுற்றுலா பயணிகள் போகிறது தடை விதிக்கப்பட்டு இன்றளவிலும் மக்கள் யாரும் அங்கே போகக்கூடாதுன்னு அந்த நாட்டு அரசே இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே நிகழ்கிற திகில் நிறைந்த அமானுஷ சம்பவத்தையும் இந்த கதையில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இங்கே தெரிகிற ஜிமெயில் அண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விப்பட்ட உண்மை நிறைந்த அமானுஷ கதைகளை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நான் இந்த வீடியோ மூலமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதிலும் பல விசித்திரங்களும் மர்மங்களும் நிறைஞ்சு தான் இருக்குது. அதில் விஞ்ஞானிகளாலும் அறிஞர்களாலும் அறிவியல் மூலமாகவும் தீர்க்கப்படாத நிறைய அமானுஷ நிகழ்வுகள் இன்னும் நீடிச்சிட்டு தான் இருக்குது. அந்த வரிசையில் மக்களை எப்பொழுதும் பயத்திலேயே வச்சிருக்கிற தீவு தான் இத்தாலியோட போவெக்லியா தீவு. இந்த தீவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகைக்கு அந்த நாட்டு அரசே தடையும் விதிச்சிருக்கு. இந்த தீவில் உயிரோடு இருக்கிறவங்களும் இறந்து ஆத்மாவாக அலையிறவங்களும் நைட் நேரத்தில் ஒரு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியல. அப்படி தான் மக்களோட மக்களாக கலந்து இந்த ஆத்மாவும் அந்த இடத்துல அலையுதுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த அறிவியல் யுகத்திலும் பெரும்பாலானோர் பயப்படுறாங்கன்னா அது இத்தாலியில் இருக்கிற போவெக்லியா தீவு தான். இந்த தீவுக்கு போனவங்க இது வரைக்கும் திரும்பி உயிரோட யாரும் வந்ததில்லைன்னும், இதே மாதிரி இது எதுக்கு நடக்குதுன்னு அறிவியல் காரணமும் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு மர்மமாகவே விளங்குது. இந்த மர்மத்தீவு வென்னிஸ் வளைகுடாவில் இத்தாலியில் வென்னிஸ் மற்றும் லிடோ இடையில தான் இந்த தீவு அமைஞ்சிருக்கு. வென்னிஸ் நகரத்திலிருந்து வெறும் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தீவு அமைஞ்சிருக்கு. அந்த வென்னிஸ் நகரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே அந்த தீவுக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். இந்த இத்தாலி அரசு இங்கே பயணிகள் செல்வதற்கு தடை விதிச்சிருக்கு. அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல நடக்கிற அமானுஷமும் பயங்கர சம்பவமும் இங்கே போனவங்க யாரும் உயிரோட திரும்பி வரதில்லைன்றதற்காகவும் இந்த அரசாங்கம் அந்த இடத்துக்கு சுற்றுலா பயணிகள் போக தடை விதிச்சிருக்கு.
இந்த தீவை பற்றி நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் அந்த கதை எல்லாமே நம்ம மக்களை பயமுறுத்தும் விதமாகவே அமைந்திருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் மேலே சொன்ன மாதிரி இந்த மர்மமான சம்பவங்களும் மர்மமான இறப்புகளும் இன்னும் அந்த தீவு மேலே பயத்தை அதிகமாக்குதுன்னே சொல்லலாம். பதினாறாம் நூற்றாண்டு முன்னதாக பிளேக் நோய் வந்து அதிகமாக பரவி நிறைய மக்களை கொத்து கொத்தாக சாவடிச்சது. அந்த பிளேக் நோயிலேருந்து தப்பிச்ச ஒரே தீவு இந்த தீவுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தீவில் கரும்புள்ளி என்ற தொற்று நோய் பல மனிதர்களை கொத்து கொத்தாக கொல்ல ஆரம்பிச்சது. இதனால் அந்த ஆட்சியில் ஆண்டுட்டு இருந்த அரசாங்கம் இந்த நோயை தடுக்கிறதுக்கான பெரிய பெரிய மருத்துவ குழுவை அமைச்சு பல மருத்துவர்களை கொண்டு வந்து இந்த நோயை குணப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த கரும்புள்ளின்ற ஒரு தொற்று நோய் இருக்க இருக்க அதிகமாக பரவ தான் ஆரம்பிச்சது. நாளுக்கு நாள் மக்களுக்கு இந்த நோய் அதிகரிப்புனால பல பேர் டெய்லியுமே சாக ஆரம்பித்தாங்க. ஒரு வாரத்துக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர்ன்ற கணக்கில் தினமும் அந்த உயிர்கள் போக ஆரம்பிச்சது இந்த கரும்புள்ளி தொற்றுனால. கடைசியில் இவங்க அமைச்ச குழு, அந்த மருத்துவ குழு, இந்த நோய் எதிலிருந்து பரவுதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு பெண் மணல் ஈயிலிருந்து இந்த நோய் பரவுதுன்றதை அந்த மருத்துவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த தொற்று நோயால் பாதிக்கப்படுறவங்களுக்கு முதல் சிம்டம்ஸாக, அதாவது அறிகுறியாக கல்லீரல் வீக்கமாகிறதும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்கலைன்னா மிஞ்சி போனால் ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே அவங்க இறந்து போகிறதுமாக கண்டினியூவாக இந்த தொற்றுனால உயிர்கள் போயிட்டு தான் இருந்தது. என்னதான் அந்த நோய் தொற்று எதிலிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சாலும் அந்த காலகட்டத்தில் இந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த தொற்றுனால பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பகுதி இருக்க, பாதிக்கப்படாத மக்களை எப்படி காப்பாற்ற போகிறோன்ற ஒரு அச்சம்தான் அந்த நூற்றாண்டில் அந்த இடத்த ஆட்சி பண்ணிட்டு இருந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக வந்து சேருது. அந்த அரசாங்கம் கொஞ்சம் கூட யோசிக்காம கொடூரத்தன்மையாக சிந்திக்க ஆரம்பிக்குது. அந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேரை உயிரோடு எரிக்கணுன்றதை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தீவில் வச்சு அந்த ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேரை உயிரோடு எரித்து கொலையும் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம்தான் இந்த தீவில் பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனையை நிறுத்த இப்போ வரைக்கும் அந்த நாட்டு அரசு முயற்சிட்டு தான் இருக்குது. அந்த ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேரை எரித்து கொன்னதுக்கப்புறம் அங்கே அதிர்ச்சியான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்குது. அதாவது இந்த தீவுக்கு சுற்றுலா விதமாக வர மக்கள் மர்மமான முறையில், அதுவும் கொடூரமான முறையில் சாகுறதும், இரவு நேரத்தில் ஒரு பயங்கரமான ஒரு அழுகுரல், நிறைய அழுகுரல் கேட்கறதாகவும், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லா விதமான வாய்ஸ்லேயும் எல்லா விதமான அந்த வயது வரம்பில் இருக்கிறவங்களும் அழுகிற மாதிரி குரல்களும் அந்த இடத்துல எப்பொழுதும் இரவில் ஒலிச்சிட்டே இருக்கணும். அங்கே சுற்றுலா பயணம் மேற்கொண்ட மக்களும் சொல்கிறாங்க, அங்கே வசிச்சுட்டு வர மக்களும் சொல்கிறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு அங்கே வாழ்கிற மக்களே இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அச்சத்தில் ஆள்றாங்க. இப்படியே ஒரு பக்கம் இந்த அதிர்ச்சி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அடுத்த அரசாட்சி அதாவது அடுத்த அரசோட கண்ட்ரோலில் இந்த தீவு வருது. இங்கே நிலவர இந்த பிரச்சனையை கேள்விப்படுறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இதை நம்புகிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கட்டுக்கதைகளை நாங்கள் நம்ப மாட்டோம், இந்த மாதிரி பேய் பிசாசு இந்த மாதிரி சம்பவங்களெல்லாம் எங்ககிட்ட சொல்லாதீங்க, இந்த அரசாங்கம் வந்து அதெல்லாம் நம்பாது. எனவே அந்த அரசாங்கம் தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து அந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க அந்த தீவில். என்னதான் இவங்க மென்டல் ஹாஸ்பிட்டல் கட்டி இங்கே நடக்கிற கதையெல்லாம் வெறும் கட்டுக்கதை, இதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம்னு மற்ற நாட்டுக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாலும் இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் தான் அவங்களால மற்ற நாடை நம்ப வைக்க முடிஞ்சுது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கே நிறைய திகில் நிறைந்த பயங்கரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உள்ளே வரவங்க மனுஷனா இல்லை அமானுஷ்யமா அப்படின்ற சந்தேகம் இந்த மருத்துவ ஊழியர்களுக்கே வர ஆரம்பிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரத்தில் நிறைய பேர் இந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊர்லேயும் மக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு தீவில் எவ்வளோ பர்சன்டேஜ், அதாவது குறிப்பிட்ட அளவு மக்கள் தான் அங்கே வாழ்வாங்க. அந்த மக்கள் கூட்டம் மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்துக்குள்ளேயே நிறைய அமானுஷ்ய ஆவிகளும் பயங்கர ஆவிகளும் மக்களோட மக்களாக கலந்து இவங்க கூடயே அலையிறதா அந்த ஊர் மக்களும் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஊழியர்களும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த கவர்மெண்ட் கிட்ட. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் நைட்டு ஒரு மருத்துவ ஊழியர் ஒரு பெண்ணுக்கு என்ன ப்ராப்ளம், அதாவது உடம்பு என்ன சரியில்லைன்னு பார்க்குறதுக்கு அந்த பொண்ணோட கையை பிடிச்சி பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. அந்த பெண் திடீர்னு ஆக்ரோஷமாக மாறி அந்த ஊழியரை காலை பிடிச்சி தர தர தரன்னு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே காட்டுப்பகுதிக்கு இழுத்து சென்றதாகவும் அங்கே இருக்கிற ஊழியர்கள் அனைவரும் இதை பார்த்ததாகவும் ம அந்த கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக அந்த இடத்துல பயங்கரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதனால் அந்த ஹாஸ்பிட்டலை மூடணுன்ற ஒரு சூழ்நிலையும் அந்த கவர்மெண்ட்டுக்கு ஏற்படுது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே அந்த மனநல மருத்துவமனையை மூடுறாங்க. அதுக்கப்புறம் மற்ற நாடுகள்கிட்ட இந்த தீவுக்கு மக்கள் வரக்கூடாதுன்னு அரசாங்கம் அந்த தீவை தடை பண்ணுறாங்க. என்னதான் அரசாங்கம் தடை பண்ணியிருந்தாலும் அந்த தீவுலேயும் ஒரு நூறு குடும்பங்கள் கிட்ட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அந்த நூறு குடும்பத்தில் இருக்கிற மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனநல மருத்துவமனையில் அந்த ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ, இந்த சுற்றுலா விஷயத்துக்காக வர மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதே விஷயத்தை தான் அதே பயத்தோட அந்த மக்களும் அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறாங்க. உயிரிழந்த ஒன்று புள்ளி அறுபது லட்சம் பேரும் இங்கே பேயாகவும் ஆவியாகவும் சுற்றிட்டு இருக்கிறதாகவும், அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல அவங்கள துடிக்க துடிக்க கொன்னதுனால அவங்க ஆன்மாக்கள் வேற எங்கேயும் போகாமல் இங்கேயே தஞ்சம் அடைஞ்சு இந்த தீவை விட்டு வெளியே போகாமல் வரவங்களை கொல்றதும் பயமுத்துறதும் இதுவே மக்களோட நம்பிக்கையாகவும் மாறுது.
உலகத்தில் எத்தனையோ மர்மமான விஷயங்கள், மர்மம் நிறைந்த கதைகள், மர்மம் நிறைந்த இடம்னு சொல்கிறோம். ஆனால் பலர் சொல்கிற ஒரு மர்மம் நிறைந்த ஒரு இடம்னா இந்த இத்தாலியில் இருக்கிற தீவை தான் பலரும் குறிப்பிடுறாங்க. இந்த தீவுக்கு நிறைய பேர் போனதாகவும் நிறைய சடலங்கள் இப்போ வரைக்கும் கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு அரசே அஃபிஷியலாக பப்ளிக்காக அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தீவுக்கு உங்களுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு அமானுஷம் நிறைந்த கதையை நாளைக்கு நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.